எனக்கு தெரிஞ்சு நைன்டிஸ்ல வந்து எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப அவங்க ஒரு- ஒரு காட்டுல ஒரு பூ தான் பூக்கும், ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க தான், என்ன ஆனாலும் உங்களை விடக்கூடாது. சப்போஸ் அவங்க போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வேற லவ்வே இல்லை அந்த மாதிரி இருப்பாங்க.
ஹாய், உங்க ஸ்வீட்டஸ்ட் நேம் சொல்லுங்க.
யா ஹாய். ஸ்வீட்டஸ்ட் நேம்லாம் இல்ல, வச்சிருக்க நேமே சொல்றேன், குணசுந்தரி.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
குணசுந்தரி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
So basically I'm doing M C, உங்களை மாதிரி தான், பட் விஜே இல்லாம எம்சி ஈவென்ட்ஸ் ரிலேட்டடா பண்ணேன்.
ஓகே.
And also I have you know I have been doing counselling and psychology.
O super. வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அதுக்கு அது மாட்டு போயிட்டு இருக்கு, அது கூட டிராவல் பண்ணிட்டே போனா சேஃப்னு தோணுது. நார்மலா அது போற போக்குல ஃப்ளோல போலாம் அப்படின்ட்டு.
சரி, நானும் ஃப்ளோலயே கேக்குறேன். ஒரு வார்த்தை சொல்றேன், அந்த வார்த்தை சொன்னோடனே உங்க மனசுக்குள்ள என்ன பட்டாம்பூச்சி பறக்குதோ அப்படியே வந்து நீங்க சொல்லிடணும்.
Brain okay brainstorming. Okay.
Love.
Love
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
பியூட்டிஃபுல். அது வந்து அமையறவங்களுக்கு பியூட்டிஃபுல், இல்லாதவங்களுக்கு okay maybe they can try next time.
ஓகே. உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்கா?
என் வாழ்க்கையில பெருசா அமைக்கல, எனக்கு அமைச்சுக்கவும் இப்போதைக்கு தோணல. நார்மலா இதே மாதிரி இருந்தா எனக்கு தெரிஞ்சு பெட்டர் அப்படின்ற மாதிரி இருக்கு. அது தானா வரும்போது இது பண்ணிக்கலாம், நம்மளே தேடி போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியால இருக்கேன்.
சரி, நைன்டிஸ்க்கும் டூ கேக்கும் லவ் இருக்கு இல்லையா, என்ன டிஃபரன்ஸ் நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு நைன்டிஸ்ல வந்து எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப அவங்க ஒரு- ஒரு காட்டுல ஒரு பூ தான் பூக்கும், ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க தான், என்ன ஆனாலும் உங்களை விடக்கூடாது. சப்போஸ் அவங்க போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வேற லவ்வே இல்லை அந்த மாதிரி இருப்பாங்க. இப்ப இருக்கிற டூ கே அப்படி இல்ல, நீ போனியா உன்னை விட பெட்டரா வேற யாராவது வருவாங்க, சரி நீ இல்லையா வேற யாராவது பாத்துக்கலாம். சோ அந்த மாதிரிதான் இருக்கிற மாதிரி இருக்கும்னு தோணுது. டூ கேல வந்து ரொம்ப ரேரா இருக்கு. அந்த நைன்டிஸ்ல இந்த மாதிரி அந்த ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க அந்த மாதிரிலாம் இல்ல இப்போதைக்கு. டூ டூ கே பொறுத்த வரைக்கும் திடீர்னு அவங்க கூட ரீபவுண்ட் ஆகுறது இல்ல, வேற யாரு கூட ரீபவுண்ட் ஆகுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ அந்த மாதிரி இல்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
அப்ப டூ கே பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டயும் ட்ரூ லவ் இல்லைன்னு சொல்றீங்க.
ட்ரூ லவ் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஸ்டில் நிறைய பேர் இருக்காங்க. பட் எல்லாருக்கும் அது கரெக்டா அமைதான்னு கேட்டா இப்ப இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு டவுட். ஏன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல. ஃபர்ஸ்ட்னா தயிர் சாதமா தயிர் சாதம், சாம்பார் சாதமா சாம்பார், இப்ப அப்படிலாம் இல்ல, எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணுன்ற மாதிரி ஐடியால இருக்கனால ஒன்னோட ஒண்ணு பெட்டரா இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கைண்ட் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும் அப்படின்னு தோணுது.
அப்ப அதுக்கு பேர் லவ்வே கிடையாது இல்லையா?
கரெக்டா தான். பட் இப்ப நிறைய சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ட்ரை பண்ண ஆரம்பிச்சு இது கரெக்டா இருக்குமா இல்ல இது கரெக்டா இருக்குமா, ஏன்னா அவங்களுக்கே தெரியல அவங்களுக்கு என்ன மாதிரியான லவ் வேணும் அப்படின்ட்டு. மேபி அது ஒரு ரீசனா இருக்கலாமோன்னு எனக்கு தோணுது.
சரி, உங்க வாழ்க்கையில சின்ன வயசுல ஏதாவது பூத்த மலர் இருக்கா?
சின்ன வயசுலயா? சின்ன வயசுல நான் பெருசா எனக்கு என்ன தவிர வேற யாரும் ஞாபகமே வந்தது இல்ல. அந்த மாதிரி எதுவும் பெருசா ஞாபகம் இல்ல.
லவ்வே கிடையாது.
கிரஷ் மாதிரி ஏதாவது இருக்கும், கிரஷ்லாம் நம்ம அப்பயே கிரஷ் பண்ணிட்டுருவோம் முடிஞ்ச உடனே, அதுக்கப்புறம் மறந்துடுறதுதான். அது அப்படியே இப்ப வரைக்கும் எல்லாம் ஞாபகம் இருக்கெல்லாம் இல்ல பெருசா அந்த மாதிரி.
ஓகே, உங்க கிரஷுக்காக ஏதோ ஒரு கிரஷ் கண்டிப்பா இப்பயும் உங்களுக்கு இருக்கலாம், இல்ல முன்னாடி இருந்திருக்கலாம், சிரிக்கிறத பார்த்தாலே தெரியுது.
எப்பயோ இருந்திருக்கும், எப்பயோ இருந்திருக்கும். ஓகே ஓகே.
ஆஹ் எப்பயோ இருந்திருக்கு. அந்த கிரஷுக்காக இப்ப அழகா ஒரு சாங் பாடுறீங்க.
சாங் எல்லாம் சுத்தமா வராது. அங்க பாருங்க, சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க.
சரி, ஒரு two lines two lines
டக்குன்னு ஞாபகம் இல்ல. இல்ல சாங்ஸ் தான் வேணாம், ஞாபகம் வர மாட்டேங்குது டக்குன்னு.
just two lines. சரி, அமரன்ல இருந்து பாடுங்க,
அமரன்ல இருந்து இல்ல இல்ல வேணாம், வேணாம் சாங்ஸ் வேணாம், வேற ஏதாவது.
மின்னலை பாடுங்க, நானே எடுத்து கொடுக்குறேன். சரி, ஏதாவது டைலாக் சொல்லுங்க.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
வேணாம், டைலாக்ஸ் இந்த சாங்ஸ்லாம் நமக்கு.
அலைப்பாயுத டயலாக் தெரியும்ல? ஆ, எல்லாருக்குமே தெரியுங்க.
எது?
நீங்க டூ கேவா நைன்டிஸா?
இல்ல, நான் டூ கே வந்து தெரியல எனக்கு அந்த டயலாக். என்ன டயலாக் அது?
மாதவன் டயலாக் இருக்கும்ல.
அழகா இருக்கன்னு நினைக்கல, இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கு.
ஆ ஆ ஆ அப்படியே கேமரா வச்சு
இல்ல, அது எனக்கு தெரியல என்ன டயலாக். அழகா இருக்குன்னு நினைக்கல.
நீ அழகா இருக்கன்னு நினைக்கல, ஆனா இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கு. உன் முடிவை யோசிச்சு சொல்லு.
ஓகே, அவ்வளவுதானா?
இந்த படத்து ஆ ஓகேவா?
ஓகே, நீ அழகா இருக்கன்னு நினைக்கல, பட் இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கு, கொஞ்சம் யோசிச்சு சொல்லு, அவ்வளவுதானே?
உங்களை பார்த்தா சிங்கிள் மாதிரியே தெரியலையே.
அப்படிலாம் இல்ல, நிறைய பேர் அப்படிதான் யோசிக்கிறாங்க. சிங்கிள் தான்.
சிங்கிள் தான்.
யா யா
மிங்கிள் ஆறதுக்கு ரெடியா?
இல்ல இல்ல, not ready right now.
எந்த மாதிரி பையனை நீங்க எதிர்பார்க்கறீங்க?
வேண்டாம் வேணாம், அந்த மாதிரி சொல்லி அந்த மாதிரி குவாலிட்டிஸ் இருக்குன்னு யாராவது வந்து நிக்க வேணாம்.
யாரோ இங்க அப்படி இருக்காங்க.
இல்ல இல்ல, யாரும் இல்ல, அந்த மாதிரி வந்துட வேண்டாம். தானாவே நமக்கு எப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறவங்கள நமக்கே பிடிக்கணும். நிறைய பேருக்கு நிறைய கேரக்டரிஸ்டிக்ஸ் பர்சனாலிட்டி இருக்கும். இந்த மாதிரி தான் வேணும்னு இல்ல, அவங்க அவங்களாவே இருக்கிறது நமக்கு பிடிச்சு போனாலே அது ஒரு பெரிய இதுதான்.
Which means நான் ஏன் இந்த கொஸ்டின் உங்ககிட்ட கேக்குறேன்னா, நீங்க வந்து ஒரு மீடியா ரிலேட்டட் பர்சன். அப்போ உங்களுக்கு ஒரு மீடியா ரிலேட்டட் பாய் தான் அப்படி?
நோ நோ நோ, நான் மோஸ்ட்லி ஈவென்ட் சைட்னா ஈவென்ட் சைடே இருக்கவங்கன்னா கொஞ்சம் டேஞ்சர். நம்ம வந்து இப்ப திடீர்னு மேல வரோம், இல்ல அவங்க கீழே வராங்க, அது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து கொஞ்சம் கிளாஷ் அடிக்கும். மோஸ்ட்லி ஈவென்ட் ரிலேட்டட் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். பட் பாப்போம், தெரியல, ஃபியூச்சர்ல தான் தெரியும்னு நினைக்கிறேன்.